சொல்லி சொல்லி ஒரே சிரிப்பாதான் இருக்கு. ஆமா பொண்ணு தாயி, நீ சொன்ன மாதிரி அத சொல்லி சொல்லி ஒரே சிரிப்பாதான் வருது பாத்துக்க. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? எம்மாடி யாரது? கீதாவா? வா கீதா, வந்து உட்காரு. ஆமா, உட்கார்ந்தா மட்டும் அப்படியே எல்லா கதையும் என்கிட்ட சொல்லிருவிய. ஏ கீதா, என்னாச்சு? எதுக்கு இப்படி சத்தம் போட்டாடக்கா? உன் மாமியாக்காரி ஏதாவது சத்தம் போட்டாளோ? ஆமா, எங்க வீட்டு பாடு மட்டும் ஊர் பூரா தெரியும். ஆனா உங்க வீட்டு விஷயத்தை மட்டும் அணக்க விட மாட்டியா. என்னாச்சு கீதா? வந்தது வராததுமா கோவமா பேசிட்டு இருக்கா? நீங்க எல்லாரும் மனசாட்சி கெட்டவையா தானே? நல்லா சிரிங்க. ஏன் நாங்க சிரிச்சா இப்ப உனக்கு என்ன? ஆமா கீதா, நாங்க சிரிச்சா உனக்கு என்ன? வந்தியா ஏதாவது பேசுனியா போனியான்னு இருக்கணும் பாத்துக்க. அப்புறம் அப்புறமா ஏ பார்வதி பாட்டியோ, நான் உங்ககிட்ட எல்லாம் எவ்வளவு தூரம் பேசி பழகி இருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்களா? என்ன தடி, என்னத்த சொல்லணும் உங்ககிட்ட? உங்க பேத்தி இருக்கால, உங்க பேத்தி. ஆமா, என் பேத்திக்கு என்ன? பாவம் அந்த பிள்ளை, மாப்பிள்ளை வீட்டுக்காரன் 1 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தி இருக்கான். அதுக்கு சங்கடப்பட்டு உட்கார்றதுக்கு இல்லாம இப்படி இவ ரெண்டு பேர் கூட சேர்ந்து உட்கார்ந்துட்டு பாடு பேசி நல்லா பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருக்கேல. என்ன வாய பொளந்துகிட்டு இருக்கிய? என்னவா விஷயம் தெரியாத மாதிரி? அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கே சங்கடமா இருக்கு. ஏ பார்வதி பாட்டியா, உங்க பேத்தி தானே, உங்களுக்கு மனசுல ஈவி இறக்கம் எதுவுமே இல்லையா? சங்கடப்படாம இவ ரெண்டு பேர் கூட உட்கார்ந்துகிட்டு நல்லா பாடு பேசி சிரிச்சிட்டு நிக்கிய. அப்படிதான் டீ இவள்கிட்ட கேள்வி கேட்கணும். மூணு பேரும் முப்பெரும் தேவியரும் எந்நேரமும் சேர்ந்தே தான் இருப்பாளுவா. நம்ம ஒரு பாடு போய் பேசினா அவளுக்கு பொறுக்காதே. என்னமோ இவ்வளவு மட்டும்தான் இந்த ஊர்ல இருக்க மாதிரியும் இவ்வளவு பேசுறது மட்டும்தான் நியாயம் மாதிரியும் பேசுவாளுவா. இன்னும் 4 மணி கீழே கேட்கப்பட்ட கேள்விக்கு மூணு பேர் நாண்டுகிட்டு சாவதான் போறாவோ. என்ன கேட்ட கேள்விக்கு பதில சொல்லாம மூணு பேரும் வாயை பொளந்துகிட்டு நிக்கியா? ஏ பார்வதி பாட்டியோ, உங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா? இல்ல மனசாட்சி தான் இருக்கா? பேத்திக்கு இப்படி ஆயிட்டேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இப்ப சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கியா? அது மூணு பேரும் கூட்டணியா உட்கார்ந்துகிட்டு. எடி 4 மணி கீதா, யாருகிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறியாடி? இல்லன்னா கண்ணு கண்ணு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கியா? ஆமா பொண்ணு தாய் பாட்டியா, எனக்கு கண்ணு தெரியல, அதான் கண்ணு தெரியாம யார்கிட்ட பேசுனேன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க மட்டும் தான் ரொம்ப நல்லவங்க, நாங்க எல்லாம் இருக்கப்பட்ட மீதி எல்லாரும் கெட்டவங்க. அப்படிதான் 4 மணி பேசுடி பேசு. இங்க பாரு, திமிரெடுத்து பேசாத. பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். தெரு பூரா என்ன பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காளுவ. என்ன பத்தி பேசுறதுக்கு காரணமே நீங்க மூணு பேரும் தானே. ஏடி, நாங்க என்னத்துக்கிட்டே உன்னை பத்தி பேச போறோம்? ஆமா ஆமா, இப்படி தின்ன தின்னையா உட்கார்ந்து என்ன பத்தி பேசாம பின்ன உலகத்தை பத்தியா பேசிக்கிட்டு இருக்கிய? 4 முடி கீதாக்கு திமிரு கூடி போச்சு. அவ மாமியாரும் மாப்பிள்ளையும் சண்டை போட்டு இப்ப யாரு வீட்லயும் போய் சோறு வாங்கி திங்கிறதுக்கு போக மாட்டக்கா அப்படி இப்படின்னு தானே பேசிக்கிட்டு திரிவிய. இங்க பாரு கீதா, உன்னை பத்தி நாங்க எதுவுமே பேசல. ஆமா, உங்களுக்கு உங்க பேத்திய பத்தியே கவலை இல்ல, அப்புறம் என்ன பத்தியா கவலைப்படுவிய? அத கூட ரெண்டு பேரும் இருக்காள்வல்ல, அவளை பத்தி தானே பேசுவாளுவோ. ஏ பொண்ணு தாயி, இந்த 4 மணிக்கு என்னாச்சு?
திடுதப்புடு வந்தா அவ பாட்டுக்கு என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்கா. என்னமோ நமக்கெல்லாம் மனசாட்சி இல்லாத மாதிரியும் பார்வதிக்கு மனசாட்சி இல்லாத மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. ஆமா பரிமளம், என்னாச்சு இவளுக்கு? அதுவும் நடு மத்தியானம் வந்திருக்கா பத்தியா, எங்கேயாவது பேய் பிடிச்சிருக்குமோ என்னவோ. ஆமா, எனக்கு தானே பேய் பிடிச்சிருக்கு. நடு மத்தியானம் தெருவோட வந்த மத்தியால வர வழியில பேய் பிடிச்சிட்டு. பார்வதி பாட்டியும், நான் உங்க வீட்டுல உப்பு போட்டு பழைய கஞ்சி குடிச்சிருக்கேன், அந்த நன்றி உணர்ச்சியோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் உப்பு போட்டு தான் கஞ்சி குடிப்பாவோ, இவ என்னடான்னா என்னமோ அதிசயமா குடிச்ச மாதிரிலாம் பேசுதா. பொண்ணு தாய் பாட்டிக்கு அவ பேத்திக்கு கல்யாணம், வெளிநாட்டு மாப்பிள்ளை, அந்த சந்தோஷத்துல இருக்காவோ. பரிமளா பாட்டிக்கு அவ பேரனுக்கு முத பிறந்த நாள் வரப்போகுது, அதுல சந்தோஷமா இருக்காவோ. உங்க பேத்திய பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை 1 லட்சம் ரூபாய வாங்கிக்கிட்டு ஓடியே போயிட்டான். அந்த கவலையில இருக்காம அவ ரெண்டு பேரும் சந்தோஷத்துல இருக்காவல்ல, அதுல நீங்களும் ஜாயின் ஆயிட்டேலா. அடியே, இந்த முறைக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க. பார்வதி பாட்டிக்குன்னு பேசுறதுக்குன்னு யாரும் இல்லன்னு நினைச்சேலோ, நான் இருக்கேன். என்ன பரிமளா, இந்த நாலு முடி இப்படி வீட்டு வாசல்ல கிடந்து கத்திட்டு கிடக்கா? என் பேத்திக்கு பார்த்த மாப்பிள்ளை 1 லட்சம் ரூபாய வாங்கிக்கிட்டு ஏமாத்திட்டான்னு யாருக்குமே தெரியாத இவ எப்படி இங்க வந்து நின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு பாத்தியா? என்ன பார்வதி பாட்டியோ, 1 லட்சம் ரூபாய் விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னு தானே நினைக்கிய? அதான் அவங்க ஃப்ரெண்ட் மாதிரி இருக்காவல்ல, அவங்க ஃப்ரெண்ட் மாதிரி ரெண்டு பேரும் தான் தெரு பூரா சொல்லி இருப்பாவோ. ஊரு பூரா நாரி வேலை கிடக்கு. இப்ப அவ ரெண்டு பேரும் ஒண்ணும் தெரியாத மாதிரி உங்க வீட்டு படுப்படையில உட்கார்ந்துகிட்டு உங்ககிட்டயே பாடு பேசி சிரிச்சிட்டு கிடக்காவல்ல. எட்டி நாலு முடி. பரிமளம், கொஞ்சம் பேசாம இரு. எப்படி பேசாம இருக்க பொண்ணு தாயி? இந்த நாலு முடி வாய் கிளிய கிளிய எப்படி பேசுதான்னு பாத்தியா? என்னமோ பார்வதி வீட்டு விஷயத்த நாம ரெண்டு பேர் தான் தெரு பூரா சொன்ன மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா. நம்மள பார்த்து பார்வதி என்ன நினைப்பா? நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத பரிமளம். நம்ம பார்வதிய பத்தி நமக்கு தெரியாதா? எப்படி பேசுதான்னு பாரு அந்த நாலு முடி. எனக்கு வர கோபத்துக்காக வாய் அப்படியே கிழிச்சிடலாம் போல இருக்கு. திமிரு பிடிச்சவ, வீட்டுல சோறு பொங்கி திங்கிறதுக்கு வக்கு இல்ல, ஊர் பூரா வாங்கி தின்னுபிட்டு இப்ப மாப்பிள்ளையும் மாமியாரும் ஒரு வீட்டு நடையும் ஏறக்கூடாது, ஒரு வாய் சோறு கூட நீ வாசல வாங்கி திங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவோ. அதுல இவளுக்கு கவலை இல்ல, அடுத்த வீட்டு மேல என்ன கவலை? இவ அப்படிதானே, எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. பார்வதி வீட்டு விஷயம் நம்ம யார்ட்டுமே சொல்லல, இவ எப்படி சொல்லுவா? நம்ம தான் ஊர் பூரா சொன்னோம்னு. வாய் இருக்கப்பட்டவ பேசதான் செய்வா. நரம்பில்லாத நாக்கு என்னென்னலாம் பேசுதுன்னு பத்தியா? பார்வதி வீட்டுல பழைய கஞ்சில உப்பு போட்டு குடிச்சாலாம், அந்த நன்றி உணர்ச்சியா இவ பேசுதாளாம். நம்ம வீட்ல எல்லாம் எத்தனை நாள் குழம்பு கூட்டு கறின்னு வந்து பிச்சை எடுக்காத குறையா வந்து வாங்கி தின்னுருப்பா. இவ நன்றி உணர்ச்சியை பத்தி பேசுதா பாரு. கொழுப்பெடுத்த வட்டி இவெல்லாம். நம்ம மூணு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம் பத்தியா, அது இவளுக்கு பொறுக்கல. இவ இப்படி பேசப்பட்டவ இல்ல இல்ல, இவளை யாரோ தூண்டி விட்டுருக்காவோ. என்ன சொல்லுத பொண்ணு தாயி? ஆமா பரிமளம், வாசில சோறு வாங்கி திங்கப்பட்டவ எந்நேரமும் சோத்து நினைப்பாதானே இருப்பா. இப்ப எப்படி பார்வதி கஷ்டப்படுதா, அவ பேத்தி ரொம்ப அதெல்லாம் பத்தி பேச வந்திருக்கான்னா யாரோ இவள போய் அங்க போய் கேளு, இப்படி எல்லாம் பேசுறதுல சொல்லி அனுப்பியிருக்காவோ. ஆமா, நீ சொன்னது சரிதான் பொண்ணு தாயி. பார்வதி பாட்டியா, இப்பமே பாருங்களா, உங்களை விட்டுட்டு அவ ரெண்டு பேரும் மட்டும் தனியா குசு குசுன்னு பாட்டு பேசிக்கிட்டு இருக்காவோ. ஆமா, எடி என்ன கொழுப்பு எடுத்து போய் தெரியா? இன்னைக்கு யார் வீட்லயும் ஓசி சோறு வாங்கி திங்க போவலையோ? வயித்து பசியில உருண்டுட்டு கிடக்கியோ? ஆமா, சோறு சோறுன்னு சோத்து பக்காளி ஆக்கி என்ன பைத்தியக்காரி ஆக்குனதுன்னு மிச்சம். இப்ப சோத்தை எல்லாம் மறந்து வந்து உங்ககிட்ட கேள்வியை கேட்டா மறுபடியும் என்ன ஓசி சோறு வாங்க அனுப்பலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ? போக மாட்டேனே, இனிமேல் யார் வீட்டுக்கு நான் ஓசி சோறு வாங்க போவே மாட்டேனே. ஆமா, எல்லாரும் நீ வருவேன்னு காத்துட்டு கிடக்காவோ, சாப்பாடெல்லாம் பொங்கி வச்சுக்கிட்டு. ஆள பாரு ஆள. பார்வதி பாட்டியா, ஊரு பூரா என்னமோ பேத்திக்கு பார்த்த மாப்பிள்ளை 1 லட்சம் ரூபாய வாங்கிக்கிட்டு ஓடி போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியாளே, அது உண்மையா? இல்லன்னா உங்க பேத்தி 1 லட்சம் ரூபாய் தூக்கிக்கிட்டு அந்த மாப்பிள்ளையோட ஓட பார்த்தா அதை தடுத்து நீங்க இங்க கூட்டிட்டு வந்திருக்கியாளே, அது உண்மையா? திமிரு பிடிச்சவ பேசுன பேச்ச பாரு, அவ பேத்திய ஓட பார்த்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எடி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நாக்க அறுத்து விடுவோம் பாத்துக்க. ஓஹோ, அப்படியே ரொம்ப கோவப்படாதீங்க, உண்மை தெரிஞ்சு போச்சேன்னு சண்டைக்கு வரேலோ. என்னடி உண்மை? என்னடி பெரிய இத மாதிரி பேச வந்திருக்கா? ஆமா, பார்வதி பாட்டியோட பேத்தி அந்த பையன் கூட ஓடதானே பாத்திருக்கா, அதை தடுத்து தானே இங்க கூட்டிட்டு வந்திருக்காவோ. ஊருக்கெல்லாம் தெரியாம இருக்கட்டும்னு தானே இங்க கூட்டிட்டு வந்திருக்காவோ. அந்த பேச்செல்லாம் அடிபடுமேனு தானே அதை மூடி மறைக்கிறதுக்கு இப்படி வாசல்ல உட்கார்ந்துகிட்டு பேசி சிரிச்சுட்டு கிடக்கியோ. பார்வதி பாட்டியா, உங்களுக்காக தானே பேசுனேன், என்ன அடிச்சு பாட்டியா? என்னடி நாலு முடி, எனக்காக பேசுனே எமனுக்காக பேசுனேன்னு சொல்லிட்டு கிடக்கா? எடி, நாங்க மூணு பேரும் சிரிச்சு பேசுனா என்ன, சிரிக்காம பேசிக்கிட்டு இருந்தா உனக்கு என்னடி? பார்வதி பாட்டியோ, என்னடி அடிச்ச அடியில கண்ணு முன்னு தெரியலையோ? இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறது பரிமளம். பரிமளம் இவகிட்ட எல்லாம் பேசவே கூடாது. பேசாட்டி போங்க, எனக்கு என்ன? பேசக்கூடாதுன்னு தான் சொன்னேன். ஆனா எத்தாடி அம்மா, எங்கடி ஓடுத? ஆகா, எல்லாருமா சேர்ந்து என்ன கும்மா குத்து குத்துதாவளே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. திமிரு பிடிச்சவள எங்களுக்குள்ளேயே சண்டையை முட்டி விடலாம்னு பாக்கியாட்டி. யாத்தாடி, வயசான கிழவிகள்னு பார்த்தா இந்த போடு போடுதாவளே. யாத்தாடி, நாலு முடிக்கு ஒவ்வொரு அடியும் இடி மாதிரிலாம் உழுது. என்னடி என்னடி பேச்சு பேசுற? உன் மாமியா உனக்கு சோத்த போட மாட்டேக்கா, உன் மாப்பிள்ளை வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா, உனக்கு அத பத்தி எல்லாம் கவலை இல்ல, என் பேத்திய பத்தி உனக்கு கவலையாட்டி? திமிரு பிடிச்சவள, என்னடி சொன்ன? என் பேத்தி 1 லட்சம் ரூபாயை தூக்கிக்கிட்டு ஓடி போக பார்த்தாளா, நீ பாத்தியாட்டி? பார்வதி போடு, அவ வாயிலேயே போடு. பாவம், அவளே அவ பேத்திய பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காளே, அவளை கொஞ்சம் சரி பண்ணுவோம், மனசு சமாதானப்படுத்துவோம்னு நாங்க பேசிக்கிட்டு இருந்தா எங்களையே பிரிக்க பாக்கியாட்டி. மூஞ்சில குத்துறேன்னு வச்சுக்க, ரொட்டி போட்டுரு மூஞ்சி. ஓடி போடான்னு சொல்லுவியா? நீ தானே ஓடி வந்தவா?
உங்க வீட்டுல கஞ்சியை வாங்கி உப்பு போட்டு குடிச்சே அந்த நன்றி உணர்ச்சியில தான் பேசுதேன்னு சொன்னியேடி. இருட்டி, எங்க வீட்டு உப்ப நானே எடுத்து புடியே. இனிமேல யார் வீட்டு பக்கமாவது நீ போவியாட்டி? தாத்தாடி, இது எங்க வீட்டு வாசல் நடைய நான் தாண்ட மாட்டேன். என்ன போட்டு இப்படி கும்மா குத்து குத்துதியல? இப்படி எல்லாம் உங்ககிட்ட கேட்க சொன்னா சொன்ன பாட்டிய சும்மா விட்டு வச்சிருக்கேல. ஆத்தாடி ஆத்தா, போட்டு கொடுத்துட்டாளே. நாலு முடி அவ புத்திய காமிச்சிட்டாளே. என்னட்டி சொல்லுத? சொர்ண கலவியா? ஆமா, சொர்ண கலவிதான். ஆல் இந்தியா ரேடியோ தான் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லுச்சு. நீ வெறும் சோத்து பக்காளியா இருக்கிய, தெருல நடக்கப்பட்ட விஷயம் ஒன்னாவது உனக்கு தெரியுதா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாவோ. நீங்க எங்கேயும் தேடி போக வேண்டாம், உங்க பின்னாடியே தான் நிக்காவோ. படுபாவி சொர்ண கிழவி பின்னாடி நின்னுகிட்டு என்ன காப்பாத்தாம இருக்காவல. அடியே சொர்ணம், எல்லாத்துக்கும் காரணம் நீயாட்டி. அது வந்து எங்களையாட்டி பிரிக்கணும்னு பார்க்க சொர்ணம் இருட்டி, இன்னைக்கு உன்னை கொழுக்கட்டையில வைக்கப்பட்ட பூர்ணமாக்கி விடுதோம். எங்கட்டி ஓடுத? எங்க போனாலும் இன்னைக்கு உன்னை விட மாட்டோம்ல. பார்வதி, இந்த உப்ப நீ பாத்துக்க, அந்த பூர்ணத்தை நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிடியோம். ஓட வாட்டி செய்த இந்த ஊரை விட்டே ஓடுதாலும் உன்னை விட மாட்டோம்டி. திமிரு பிடிச்சவள, உப்பு போட்டு தின்னியா உப்பு? உனக்கு முதல்ல சூடு சொரணை இருக்காட்டி. இல்லட்டி இப்படியே உன்னை அடிச்சுட்டு கிடந்தோம்னா அப்புறம் நீ தப்பிச்சு ஓடி போயிருவ. உன்னையெல்லாம் இப்படியே இருட்டி, யாரு வந்து உன்னை கூப்பிட வாராவன்னு பாக்க. உன் மாமியாக்காரி வரட்டும், உன் மாப்பிள்ளை வரட்டும். ஆகா, ஒரு தென்றல் புயலாகி வர்றதேன்னு பாட்டு பாடிக்கிட்டே வந்தேன். கடைசியில மூணு பேருமா சேர்ந்து எனக்கு புயலாகிட்டாவள. சொர்ண கிழவி என்னை ஏத்தி விட்டு வேடிக்கை பார்த்துட்டாவள. இரு கிழவி, ஒரு நாள் உனக்கு இருக்கு. சோத்துல விஷத்தை வச்சு போடுதே. எங்களை யாருன்னு நினைச்சா? அவ்வா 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 அவ்வா. நில்லுங்கக்கா, அஞ்சு அவங்க கிட்ட பேசிட்டு அப்புறமா அவங்களும் நமக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைப்பா. அக்கா அக்கா நில்லுங்க. chinna ponnu
வாங்கக்கா.
மலரக்கா. என்ன அஞ்சு, என்ன பண்ணீங்க? அவரை அடிச்சு போட்டீங்க. ஓஹோ, அவரா?
ஏன் மலரு, என்ன இது?
ஏடி அஞ்சு, நான் இந்த அக்கா கிட்ட சொன்னேன் டி, அவங்க தான் அஞ்சுவ கல்யாணம் பண்ண போறவங்க, அவங்க கிட்ட பேசிட்டு அஞ்சு நமக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைப்பான்னு சொன்னேன் டி. ஆனா அந்த அக்கா அத கூட கேட்காம இங்க வந்து அவங்கள அடிச்சு போட்டாடி. எவ்வளவு திமிரு பத்தியாடி இந்த அக்காவுக்கு. அக்கா அக்கான்னு இவ்வளவு நேரமா எவ்வளவு பாசமா பேசிட்டு இருந்தோம். பொறாமட்டி அவங்களுக்கு. வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு வேற சொன்னானா, அதனாலதான் அவங்களுக்கு பொறாம. நீ நேத்துக்கு தானே அந்த அக்காவை பத்தி சொன்ன, அவங்களுக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்க, ஆனா அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏதோ பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு ஆனா இப்ப உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுது பத்தியா, அத பார்த்து பொறாமப்பட்டாங்க டி. அதனாலதான் இப்படி நடந்துக்கிட்டாங்க. இங்க பாரு மலரி, உன் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாத. என்ன நீங்க இப்படி பண்ணீங்கன்னா அவ அப்படிதான் பேசுவா. என்ன மலரி இதெல்லாம்? எங்க வீட்டுக்கு வரப்பட்ட மருமகளை இப்படி கை நீட்டி அடிச்சு போட்டா உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு இருக்கும்.
அதானே, என்ன மலரு இப்படி திமிரு பிடிச்சு போய் அவரை அடிச்சு போட்டா?
ஏத்தே, உங்க வீட்டு மருமகன்னு சொல்லுது இல்ல, இவர முதல்ல விசாரிச்சேலா? இங்க பாரு, விசாரிக்கிறது விசாரிக்காம இருக்கிறது எல்லாம் எங்க இஷ்டம். எங்க வீட்டு மருமகனை கை நீட்டி அடிச்சு போட்டியா, அவர்ட்ட கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
ஆமா மலரு, அதுதான் சரி. இப்படி கை நீட்டி அடிச்சு போட்டிய, அவர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
எவ்வளவு திமிரு இருந்தா என் மகா கிட்ட பேச வந்த என் மருமகனை கை நீட்டி அடிச்சிருப்பா. என் வீட்டுல உனக்கு இடம் கொடுத்தா பாத்தியா, அதான் நீ தலைக்கு மேல ஏறுத.
என்ன முழிச்சுக்கிட்டே நிக்க, கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
இங்க பாருங்க தே, இந்த ஆள் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன். அதை கேட்டதுக்கு அப்புறம் யாரு யாரு கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு நீங்களே சொல்லுங்க. என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? கால்ல விழுந்து மன்னிப்பு கேளுன்னா கதை கதையா சொல்லிக்கிட்டு இருக்க. ஏத்தே, நான் இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கலையே.
என்ன மலரு, நீலி கண்ணீரை வடிக்க? நீலி கண்ணீரை வடிச்ச உடனே நாங்க உன்னை விட்டுருவோன்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
ஏத்தே, நான் சொல்றத முதல்ல கேளுங்க தே. இம்மா, இவங்க சொல்றதையெல்லாம் கேட்காதம்மா. எப்படி அசிங்கப்படுத்தி விட்டாங்க பாத்தியா? நான் சொல்றத மட்டும் கொஞ்சம் கேளுங்க தே. நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணமே இந்த ஆளுதான். என்ன மலர் சொல்லுதா? இம்மா, இவங்க பேச்சையெல்லாம் கேட்காதம்மா. வாயில இருந்து வர்றது அவ்வளவு பொய். அஞ்சு, உங்ககிட்ட போய் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்ல. எங்க வீட்டுக்கு வந்து என்ன பொண்ணை பார்த்துட்டு பொண்ணை பிடிச்சிருக்கு, கல்யாணத்துக்கு சம்மதம், எனக்கு சென்னையில வேலை கிடைக்க போகுது, அந்த வேலைக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாதான் நல்ல வேலையா கிடைக்கும்னு சொல்லி எங்க கிட்ட இருந்து 1 லட்சம் ரூபாய் வாங்கி ஏமாத்திட்டு காணாம போனவனே இவன் தான்.
என்னம்மா சொல்லுதா?
ஆமாத்தே, இந்த ஆளுதான் எங்களை ஏமாத்திட்டு போனது. அடப்பாவி, வாயில வர்றது அவ்வளவு பொய். எனக்கு பொய் சொல்லணும்னு அவசியம் இல்ல, வேணும்னு அவர்கிட்டயே கேளுங்க. எவ்வளவு திமிரு இருந்தா நாங்களே கஷ்டப்பட்ட குடும்பம், எங்க கிட்ட இருந்து 1 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போய் ஏமாத்துவ.
அது அது
சொல்லு, வாயை திறந்து உண்மையை சொல்லு. உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லுன்னு டார்ச்சர் பண்ண அவரு சும்மா உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு எதையாவது ஒண்ணு சொல்லதான் செய்வாரு.
நான் அவன் இல்ல.
என்னது, நான் அவ இல்லையா? மரியாதையா உண்மையை சொல்லு. என்னப்பா தம்பி, மலர் என்னென்னலாமோ சொல்லுதா?
இது இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இவங்க என்ன பத்தி என்ன சொல்லுதாங்களே எனக்கு ஒண்ணும் புரியல.
என்னது, என்ன யாருன்னே உனக்கு தெரியலையா? நான் என்ன சொல்லுதேன்னு உனக்கு புரியலையா? இல்ல, நீ இப்படி எல்லாம் கேட்டா பதில சொல்ல மாட்டா. முதல்ல போலீஸ்க்கு போன் பண்ணி உன்னை அவங்க கிட்ட ஒப்படைச்சா கேட்க வேண்டிய விதத்துல கேட்டா நீ எல்லா உண்மையும் சொல்லுவ. இங்க பாரு மலரி, உனக்கு நடந்த அநியாயத்தை உன்னால மறக்க முடியாதுதான். அதுக்குன்னு என் வீட்டுக்கு வரப்பட்ட மருமக மேல இவ்வளவு பெரிய பழிய தூக்கி போடுதா? நான் ஒண்ணும் பழிய போடல, நான் உண்மையதான் சொல்லுவேன். ஏக்கா, ஏன்க்கா இப்படி எல்லாம் போய் சொல்லுவீங்க? அஞ்சு, நம்ம காலையில பஸ்ல வந்தோம்ல காலேஜுக்கு, அப்ப 2 ஸ்டாப்புக்கு முன்னாடியே இவன் பைக்ல ஒரு பொண்ணோட போறத நான் பார்த்தேன்.
பைக்ல இன்னொரு பொண்ணோட போனானா?
ஆமா, நானும் பார்த்தேனே. நானும் சரி நம்மளதான் ஏமாத்திட்டு போனா, இப்ப வேற ஏதோ ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிருக்கான்னு நினைச்சுக்கிட்டு நானும் அமைதியா வந்துட்டேன். ஆனா இவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்கத நான் பார்த்தேன். அப்பதான் உன் ஃப்ரெண்ட் சொன்னா, இவர்தான் அஞ்சுவ கல்யாணம் பண்ணிக்க போறவரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வரட்டும், அதுக்கப்புறமா அஞ்சு நம்ம கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைப்பான்னு சொன்னா. நான் தான் ஏமாந்து போயிட்டேன், நீயும் ஏமாற கூடாது அஞ்சு, அதனால தான் இவனை அடிச்சு போட்டேன். நல்ல கதை சொல்லுதம்மா நீ. இத்தி, அந்த அக்கா ஒண்ணும் கதை சொல்லல. என்னம்மா சொல்லுதா? இத்தி, இந்த அக்கா சொன்னாங்கல்ல 2 ஸ்டாப்புக்கு முன்னாடி இவர் வேற யார் கூடயோ பைக்ல போனாங்கன்னு, அத நானும் பார்த்தேன் தே. என்னம்மா சொல்லுதா? ஆமா தே, நானும் பார்த்தேன், எனக்கு அது மறந்து போச்சு. இப்ப அந்த அக்கா சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வருது.
அட பாவி பயல,
என்னல வாயை பிளந்துகிட்டு பாத்துக்கிட்டு நிக்க? உண்மையா சொல்லு மரியாதையா, இல்லன்னு வச்சுக்க உன்னை இப்பவே நான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து விடுவேன்.
அது வந்து மலரு.
இப்ப பாத்தீங்களா தே, என்ன பத்தி யாருன்னே தெரியாதுன்னு சொன்னா இப்ப மலருன்னு என் பேரை சொல்லுதா? ஆமா, மலருன்னு பேரை சொல்லுதானே. சொல்லல, மரியாதையா சொல்லல. என்ன மாதிரி அஞ்சுவையும் ஏமாத்தலாம்னு பாத்தியோ? இன்னும் எத்தனை பேரை ஏமாத்தி இருக்க? காலையில வண்டியில ஒரு பிள்ளை கூட போனியே, அந்த பிள்ளை யாருல?
அவ என்னோட ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? ஓஹோ, ஃப்ரெண்டு தான் வண்டியில உட்கார்ந்து கட்டி பிடிச்சிட்டு போவாங்களோ?
யாத்தாடி சரியான ஃப்ராடு பயலா இருக்கான்.
இல்ல, நீ வாயை திறந்து உண்மை நீ எதுவுமே சொல்ல மாட்ட. இரு, போலீஸ்க்கு போன் பண்ணியாச்சு, இப்ப வருவாவோ.
மலரு மலரு வேண்டாம் மலரு, போலீஸ் எல்லாம் வர சொல்லாத.
ஏமல மாமியா வீட்டுக்கு போறதுக்கு பயப்படுதியோ? அப்ப உண்மைய சொல்லு, வாயை திறந்து உண்மைய சொல்லு.
சொல்லுது சொல்லுது, அது அது வந்து எத்தே
அத்தையா? யாரு யாருக்குல அத்தை? ஏமாத்துக்கார பயல, உன்ன போய் நாங்க நம்பணும் பாரு.
எத்தே எத்தே அது
லேய், இன்னொரு நேரம் அத்தைன்னு சொன்ன வாயில ஒரு பல்லு இருக்காது. ஏமாத்துக்கார பயலால நீ. அதான் பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே உங்க அம்மாவும் அப்பாவும் கூடிய சீக்கிரத்துல கல்யாணத்தை வைப்போம்னு சொன்னது. என்னது சொல்லுதியே? அம்மாவும் அப்பாவுமா? ஆமாக்கா, இவன் கூட அவ அம்மையும் அவ அப்பாவும் வந்தாவோ. அம்மாவும் அப்பாவுமா? யார்ல உனக்கு அம்மையும் அப்பாவும்? என்ன மக்கா சொல்லுத? ஆமாத்தி, எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரும்போது நான் ஒரு அனாதை, எனக்கு அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது, சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னான்டே. கல்யாண புரோக்கரும் இவனும் தாண்டே வந்தாவோ.
ஆத்தாடி ஆத்தா, பெரிய பூசணிக்காவையே சோத்துல மறைச்சிருக்கானே.
ஓஹோ, அப்ப கூட்டா வந்து எங்களை ஏமாத்தி எங்க வீட்ல இருந்து எல்லாத்தையும் அடிச்சு பொறுக்கிட்டு போலாம்னு பாத்தியால? வாயை திறந்து பதில சொல்லல. திமிரு பிடிச்சவன, இன்னும் எத்தனை பேரை ஏமாத்துவ? உன்னையெல்லாம் இப்படி விட்டா சரியா வராதுல. இரு, போலீஸ் இப்ப வருவாவோ.
மலரு மலரு.
மலராவது மண்ணாங்கட்டியாவது. மாமியா வீட்டுக்கு போல உன்னை தோலை உரிச்சு தொங்க விடுவாவோ. இனி யார் வீட்டுல போய் மாமா அத்தைன்னு சொல்லி பொண்ணு பார்க்க போய் ஏமாத்துதான்னு நானும் பாக்கேன். உன்னை சும்மா நான் விட போறது இல்லல. 1 லட்சம் ரூபாய கொண்டால. எங்க வீட்டுல இருந்து ஏமாத்தி வாங்கிட்டு போனியே, அந்த 1 லட்சம் ரூபாய கொண்டா.
மலரு.
ஏய், இன்னொரு நேரம் என் பேரை சொன்ன அந்த அத்தை சொன்ன மாதிரி வாயில ஒரு பல்லு இருக்காது பாத்துக்க. மரியாதையா 1 லட்சம் ரூபாய போய் எடுத்து வை.
அது
எடுல, 1 லட்சம் ரூபாய் பணத்துல ஒத்த ரூபா கூட குறைய கூடாது. எண்ணி எடுத்து வைல.
மலரு, மலரு சட்டையை விடு.
1 லட்சம் ரூபாய் நீ தராம இந்த இடத்தை விட்டு நீ நகர முடியாதுல. எங்க அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு பணத்தை சேர்த்து வைப்பாவோ, நீங்க நைசா வந்து பணத்தை ஏமாத்திட்டு போவேலோ. எடுல அந்த 1 லட்சம் ரூபாய் பணத்தை எடுல. திமிரு பிடிச்சவன ஏமாவளையுமா ஏமாத்த பார்த்த உனக்கெல்லாம் கேடு வராதால. ஏமா இந்த ஆள்கிட்ட என்னமா பேசி, முதல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுங்க. போகதான் போறான், மாமியா வீட்டுல போய் கம்பி எண்ணுவான், 1 2 3ன்னு.
ஏக்கா, மாப்பிள்ளை வீட்டுல போய் விசாரிக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம தரகருக்கு போன் பண்ணதுக்கு என்ன சொன்னாரு அவரு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பட்டு எடுக்க போயிருக்காவன்ல சொன்னாரு. அப்ப இவன் மட்டும் எப்படிக்கா அங்க வந்தான்?
இங்க இன்னும் எத்தனை பிள்ளைகளை ஏமாத்தலான்னு வந்திருப்பான். கேடு கட்டவன், இவன்லாம் உருப்படுவானா?
நல்ல வேலைக்கா, மலரால நம்ம இன்னைக்கு தப்பிச்சோம்.
ஆமா chinna ponnu, மலர்னாலதான் என் மாவ வாழ்க்கை கெட்டு போகாம இருந்துச்சு. இல்லன்னு வச்சுக்க நம்மளையும் ஏமாத்தில ரூபாயெல்லாம் அடிச்சு மரத்தி ஓடி இருப்பான்.
ஆமாக்கா, இவனையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
இந்த மூஞ்சிக்கு வேலை கிடைக்க போதா அதுக்கு முன் பணமா 1 லட்சம் ரூபாய் கேட்டனுமாம்ல. ஏமாத்துக்கார பயல, உனக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்க போதா? வெளிநாட்டுல. வாங்க மேடம், இவன் தான் மேடம் எங்களை ஏமாத்தினது. இவனை பிடிச்சி ஜெயில போடுங்க மேடம், தோலை உரிச்சு தொங்க விடுங்க மேடம். அம்மா கொஞ்சம் தள்ளுங்க. ஓஹோ நீயா?
மேடம், மேடம்,
ஏமா இவன் மேல நிறைய கேஸ் இருக்குமா. என்ன மேடம் சொல்லுவீங்க? ஆமாம்மா, இவன் மேல ஏமாத்து கேஸ் நிறைய இருக்கு. இவனை நாங்க பிடிச்சி ஜெயில போட்டா ஏதாவது ஒரு வழியில வெளியே வந்துருவான். வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஆள் மாறாட்டம் பண்றது. நீ எல்லாம் திருந்தவே மாட்டியால. இங்க பாருங்கம்மா, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி 4 இடத்துல விசாரிங்க. அதுலயும் முக்கியமா மாப்பிள்ளை எங்க வேலை பார்க்கான்னு வேலை பார்க்கற இடத்துல போய் விசாரிங்க. அப்பதான் உண்மை தெரியும், அவன் வேலை பார்க்கானா இல்லன்னா வேலை இல்லாம இருக்கானான்னு. எதையும் விசாரிக்காம கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. இவன மாதிரி ஆட்களை எல்லாம் இனி ஜெயில விட்டு வெளியவே அனுப்பக்கூடாது.
மேடம்,
என்னல கண்ணீரை விட்டு நடிக்க? என்னல எல்லாரையும் ஏமாத்தணும், கடைசியில கையும் களவுமா மாட்டிக்கிட்டமேன்னு நீலி கண்ணீரை வடிக்கியா? இந்த பொண்ணுகிட்ட 1 லட்சம் ரூபாய் ஏமாத்தினியே, வட்டி போட்டு மரியாதை அந்த பிள்ளை கையில கொடுத்துருப்பதுக்க. ஆமா மைனர் மாப்பிள்ளை, கழுத்துல புது செயின், அப்புறம் புது பைக்கு, யாரெல்லாம் ஏமாத்தி ஆட்டைய போட்ட?
மேடம், அது நான் யாரையும் ஏமாத்தல.
ஆமா அப்படியே உண்மை விளம்பி. மேடம் எங்க வீட்டுக்கு வந்து இவர் பேரு மெய் விளம்பின்னு சொன்னா மேடம். மெய் விளம்பியா? ஆமா மேடம், உண்மையதான் பேசுறேன், பொய்யே பேச மாட்டேன். அதனாலதான் எனக்கு இந்த பேர் வச்சாங்கன்னு சொன்னாரு மேடம். அப்படியெல்லாம் சொன்ன மெய் விளம்பியால உன் பேரு? ஏமாத்துக்காரா? மேடம் எங்க வீட்ல வந்து என்ன பொண்ணை பார்க்க வந்தபோது அன்பரசன் சொன்னா மேடம். அடப்பாவி, அன்பரசனா? யாத்தாடி, இன்னும் எத்தனை பேர்கிட்ட எத்தனை பேரை சொல்லிருக்காம்னு தெரியலையே. ஹலோ மிஸ்டர் மெய் விளம்பி அன்பரசன், இன்னும் எத்தனை எத்தனை பேர்ல வச்சிருக்க? மேடம் நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எங்ககிட்ட வேலைக்கு வேணும், அட்வான்ஸ் பணம் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு எங்ககிட்ட இருந்து 1 லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாத்திட்டு போயிட்டா மேடம். கண்டிப்பா அந்த பணம் உனக்கு திருப்பி கிடைக்குமா? திரும்ப கொடுக்காம அவனை நான் விட்டுருவேனா? என்னல நீலி கண்ணீர் அன்பரசா, நீலி கண்ணீர் மெய் விளம்பி. போமா மாமியார் வீட்டுக்கு. ச்சே, இப்படி ஏமாந்துட்டோமே. மலரு என்ன மன்னிச்சிரு மக்கா.
ஏத்தே, என்னத்தை இவ்வளவு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லுதியே? ஆமா மக்கா, உன்னை பொறாம பிடிச்சவன்னு நினைச்சல உன்னை ஏசி விட்டேன். கடைசியில பார்த்தா அந்த பேதில போவா உன்னையும் ஏமாத்துறது இல்லாம எங்களையும்லாம் ஏமாத்த வந்திருக்கா. இன்னைக்கு நீ பார்த்து அவனை அடையாளம் காட்டுனதுனால என் பிள்ளை வாழ்க்கை சீரழியாம போச்சு. இல்லனா எங்க கிட்டயும் எவ்வளவு பணத்தை ஏமாத்தி வாங்கிட்டு போயிருப்பானோ. இல்லனா என் பிள்ளையவே கல்யாணம் பண்ணி ஏமாத்தி விட்டுட்டு போயிருப்பானோ.
ஏக்கா அப்படியெல்லாம் பேசாதியக்கா, நம்ம பிள்ளை நல்லாதான் இருக்கும். அதான் மலர் நம்மள தப்பிக்க வச்சுட்டாள்ல.
ஏத்தே வருத்தப்படாதே ஏத்தே. இந்த பியாதியில போவா ஏமாத்திட்டு போனதுல நீ எவ்வளவு சங்கடப்பட்டிருப்பா மக்கா. ஏத்தே வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா காலம் பூரா வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அவனை பாருங்க, என்ன ஏமாத்திட்டு கடைசியில உங்க வீட்டுக்கு வந்திருக்கான். ஏமா கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு நான் சொன்னேனே, நீ கேட்டியா? இப்ப பாத்தியா என்ன நடந்திருக்குன்னு? மலரக்கானால நம்ம தப்பிச்சோம்.
இவங்க மரகதத்தை தானே? ஆமா, சின்ன பொண்ண காலா நிக்காங்க. என்ன ஏதாவது பிரச்சனையா? சரி போய் பாப்போம்.